இனி வரக்கூடிய எபிசோடில் பாக்கியாக்கு வில்லனா வந்துட்டு நம்ம பார் கடை ஓனராக தான் வந்துட்டு இருக்க போறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. நம்ம பாக்கியா வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பழனிசாமி வந்ததுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனையை வந்துட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு பார் வரப்போகுது, அதனால நம்ம கடைக்கு வந்துட்டு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் நம்ம பழக்கம் முடிச்சு வச்சுக்கணும், இல்லை அப்படின்னா நம்ம கடைக்கு தான் வந்துட்டு பிரச்சனை ஒன்றுனா அவங்க ஹெல்ப் பண்ண வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடை ஓனரை போய் மீட் பண்ணி ஸோ அவர்கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. அந்த இடத்துல அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி நாளைக்கு வந்துட்டு ஓப்பனிங் வந்துட்டு இருக்குது, கடை ஓப்பனிங், இதுக்கு சாப்பாடு வந்து அரேஞ்ச் பண்ண சொன்னேன், இன்னும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு ரெடி பண்ணல, அதனால வந்து நல்ல ஒரு கடையில் வந்துட்டு சாப்பாடு சொல்லலாம் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னப்ப பாக்கியாவோட அருமை பெருமையெல்லாம் வந்துட்டு நம்ம பழனிசாமி வந்து அந்த பார் கடை ஓனர் கிட்ட வந்துட்டு சொல்கிறாங்க. எல்லா விஷயத்துக்கும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாக்கியா வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. 100-200 பேருக்குலாம் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு சமைச்சு கொடுத்துருவாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக வந்துட்டு சமைப்பாங்க அப்படின்னு சொன்னதும் கடைக்குள்ள கூட்டிகிட்டு வந்துட்டு மெனுவை வந்துட்டு காமிக்கிறாங்க. ஸோ ஃபுல்லாமே வந்து நான்வெஜ் தான் வந்துட்டு வேணும், நல்லா காரசாரமாக வந்துட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லன் லுக்கில் வந்துட்டு பேசுகிறாங்க. பாக்கியாக்கு வந்துட்டு பழனிசாமி வந்துட்டு ஒரு நல்ல அட்வைஸ் கொடுத்து கடைசி வரைக்கும் நான் உங்க கூட இருக்கிறேன், எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொன்னதும் வந்துட்டு பாக்கியாக்கு ஒரு தெம்பு வந்துட்டு வந்துருச்சு. ஸோ என்ன பிரச்சனை வந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. உங்களோட கருத்துக்கள் எது வந்தாலும் மறக்காம கான்பாஸ் அப்படி பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரொமோட் அப்டேட் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி.